மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ராகி ராகி kali, அதாவது கேழ்வரகு kali. இது வந்து சில பேர் எல்லாம் நம்ம எல்லாம் அரிசியே செஞ்சு செஞ்சு நம்ம அரிசி சாதம் சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால் இதில் அது அதில் விட இதில் அதீத சக்தி இருக்குது நண்பர்களே. இதை பாருங்கள், இது எப்படி தான் எப்படி கிளறுவதுன்னு பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்ச பின்னாடி இந்த மாதிரி மாவு உள்ளே கொட்டிக்கணும். அது உடனே நம்ம களிக்காம்பு விட்டு நல்லா கலரணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சி போயிடும்.
அது வேகணும்.
நல்லா அப்படியே வேக விட்டு உடச்சி உடச்சி பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிங்கன்னா நல்லா வேகும். நல்லா வெந்த பின்னாடி அப்படியே கிளறதுக்கு ஆரம்பிக்கணும். அது எப்படின்னு பாருங்கள், செய்முறை காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து வேகணும். வெந்த பின்னாடி தான் நம்ம கிளறதுக்கு ஆரம்பிக்கணும். பாருங்கள், இந்த எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு பொறு பொறு பொறுன்னு மேலே வருது பாருங்கள். நல்லா வெந்துடணும் மாவு. நல்லா மாவு வேகலைன்னா வயிற்றால போயிடும். நல்லா வேகணும் நண்பர்களே. இது வந்து நம்ம மண் சட்டியில் செய்கிறப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் மண் சட்டியில் நம்ம வைக்கிறப்போ நம்ம அடுப்பு வந்து பழைய காலத்து அடுப்பு இருக்கணும், விறகடுப்பு. இது நம்ம கேஸில் வச்சுருக்கிறதுனால நம்ம போசியில் வச்சு நம்ம செய்கிறோம். இதே வந்து மண் சட்டியில் செய்யக்குள்ளே உங்களுக்கு விறகடுப்பில் வச்சு செய்யக்குள்ளே உங்களுக்கு அப்படியே கவை வச்சு இப்படி ரெண்டு கவை இப்படி கொடுத்து அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மாலாம் செய்வாங்க. அதை அப்படியே வச்சு அப்படியே வந்து ரெண்டு களி காம்பு. இந்த காம்பு பார்த்தீங்கன்னா எதில் செய்யப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு கால் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இதில் மரத்தில் வந்து வெட்டிட்டு வந்து நாங்கள் இதை செஞ்சுருக்குறோம். ரெண்டு குச்சி இன்னொரு குச்சி இருக்குது நண்பர்களே. kali வெந்துருச்சு. நாம் இது கிளற போகிறோம். இன்னொரு குச்சி
ஒன்று போதும்.
இந்த மாதிரிக்கிங்க. அந்த பாலை குச்சியில் நம்ம ஃபஸ்ட்டு செய்யலாம். இது வந்து புருஷன் குச்சியிலையும் செய்யலாம். இந்த மாதிரி ரெண்டு காம்பு செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறணும். ஏன்னா உள்ளே கட்டி பிடிச்சி போயிடும். கொஞ்சம் ஏற்கனவே நம்ம மாவு போடுறப்ப கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஒரு போசியில். சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கணும். நல்லா கட்டி இல்லாத அந்த மாதிரி கிளறணும். அப்போ தான் உங்களுக்கு கட்டி கட்டி கட்டியே இல்லாத மா மாவு வந்து நல்லா இலக்கமாக வந்து இருக்கும். கொஞ்சம் பத்தலைன்னா இப்படி கொஞ்சம் தண்ணி இப்படி இந்த மாதிரி ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கிளறிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா இழுத்துக்குங்க. வெடுக்கு வெடுக்கு நல்லா இழுக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கால் நல்லா மெட்டி பிடிச்சிக்கணும். துணி நல்லா மொத்தமான துணி, சுடாத துணியை சைடில் வச்சு ரெண்டு காலையும் வந்து ரெண்டு சைடில் முட்டை கொடுத்துக்குங்க. இல்லை கவக்குச்சி இருந்தாலும் நம்ம கவக்குச்சி கொடுத்தா செய்வோம். கவக்குச்சி இல்லாதனால நம்ம காலில் மெட்டி பிடிச்சி செஞ்சிட்ருக்கோம். kali ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது எப்படி நோண்டி வைக்கணும்னு பார்ப்போம்.
இது மாதிரிக்கு ஒரு உருண்டை வர அளவுக்கு kali எடுத்துங்க. அதை வந்து அப்படியே ஒரு போசியில் போட்டுங்க. அப்படியே தண்ணி கொஞ்சம் லேசாக விட்டுட்டு இந்த மாதிரி உருட்டணும். பாருங்க, இந்த மாதிரி உருட்டிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு kali போட்டிங்கன்னா போதும் நண்பர்களே. இது மாதிரிக்கு ஒரு kali சாப்பிட்டீங்கனாலும் நல்லா கிர்றன்னு கிடக்கும். சில பேர்த்துக்கு வந்து சாப்பாடு சாப்பாடு சாப்பிடக்குள்ள அரிசி சாப்பாடு சாப்பிடக்குள்ள என்ன ஆயிருங்க கேட்டிங்கன்னா சீக்கிரம் குறைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் kali செஞ்சு நம்ம சாப்பிடக்குள்ள நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பசி எடுக்காது. நல்லா சத்து அதிக அதிகமான சத்து இந்த களியில் இருக்குது. நம்ம பாரம்பரியத்தை நல்லா மறந்துட்டேன் நண்பர்களே. பாருங்க, இது மாதிரிக்கு இது பண்ணோன்னா அதே சமயத்தில் இதுக்கு குழம்பு என்னென்னு கேட்டிங்கன்னா பருப்பு போட்டு அந்த பருப்புக்குள்ளே கீரை, அரைக்கீரை, சிறுகீரை இந்த மாதிரி கீரையை போட்டு கடைஞ்சி இது கூட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் அதீத டேஸ்ட்டு இதில் கிடைக்கும். இது கூட மொச்சக்கொட்டை போட்டு அவரைக்கொட்டை குழம்பு அதுவும் வச்சு இதுக்கு போட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து பிடிச்ச குழம்பு வச்சிங்கன்னா தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுவும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம், அதையும் பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது kali உருட்டிட்டாங்க. இந்த மாதிரி உருட்டி உருட்டிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு kali போட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.
எடுத்துட்டீங்களா இல்லையா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ அது கூட கீரை குழம்பு, அதாவது கீரை பருப்பு, பருப்புக்குள்ளே நம்ம கீரை போட்டு கடைஞ்சிருக்கோம். பாருங்கள், பருப்பு குழம்பு. நம்ம பருப்பில் வந்து இந்த மாதிரி சிறுகீரை போட்டு நம்ம கடைஞ்சிருக்கோம். சிறுகீரை வந்து நம்ம பருப்பில் போட்டு கடைக்குள்ளே ரத்தம் முஷ்டி உடம்புக்கு நல்லா சத்தானது, ரத்தம் ஊறுங்க. பாருங்க, இந்த களிக்கு நம்ம இப்படி ஊற்றி சாப்பிட்டுக்கணும். இது இது கூட நம்ம நெய்யும் கலந்துக்கலாம், அருமையாக இருக்கும். இது நீங்கள் ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா விட மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. வாரம் இருமுறை நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், இல்லை வாரம் ஒரு முறையாவது சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு நல்லா சத்தானது, ஒரு பசியை வந்து கட்டக்கூடியது. நாங்களாம் சின்னதாக இருக்கலாம், எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு தருவாங்க, நல்லா சாப்பிடுவோம். இப்போ வந்து அதை எல்லாம் மறந்து போச்சு நண்பர்களே. இது மாதிரிக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் விதவிதமாக நம்ம எப்படி குழம்பு சாப்பாடு செய்கிறது, மூலிகை மூலிகை கொண்டு நம்ம இதை எப்படி நம்ம சாப்பிட்றது எல்லாமே நம்ம போடலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.